ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை இன்னைக்கு இந்த நண்பர் எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியங்களும் அதிசயங்களும் மர்மங்களும் கிராமங்களில் அதிகம். அந்த இடத்துக்கு தான் இந்த வீடியோவில் இந்த நண்பர் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நண்பரை எங்களுக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா? இந்த நண்பர் வந்து நாங்கள் வட்டக்கோட்டைக்கு வீடியோ எடுக்க போகும்போது இந்த இடத்துல வந்து ஒரு கிராமத்து தெய்வம், பழமை வாய்ந்த தெய்வம், பல தலைமுறைக்கு முன்னாடியே இந்த இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. இப்போ வந்து எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் தனியாட்டு ஒரு பனைமரத்து மூட்டில் இருக்குதுன்னு சொல்லி அந்த கோயிலுக்கு நான் உங்களை கூட்டிட்டு போகிறேன்னு எங்களை கூட்டிகிட்டு போனார். அவர் கூட்டிகிட்டு போன பாதை பார்த்திங்கன்னா ஒத்தையடி பாதைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆட்கள் மட்டுமே நடந்து போக முடியும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய புல் மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் முள்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த ஒத்தடி பாதை வழியாட்டே நாங்கள் போயிட்டுருந்தோம். போகும் பாதையில் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருந்துச்சு, பழைய ஓட்டு வீடு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பனை மரங்கள், அதுக்கப்புறம் வந்து தென்னை மரங்கள்லாம் கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 மீட்டர் கிட்ட உள்ளே நடந்து போயிட்டே இருந்தோம். அப்போ அந்த நண்பர்கிட்ட கேட்டேன், இன்னும் கோயிலுக்கு ரொம்ப தூரம் உண்டான்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இந்த கோயில் இருக்கிறதுக்கு ஒரு அடையாளமே பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, இந்த கிணறு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது, அப்படி தான் எங்களோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இப்போ அந்த கிணறை பார்த்தாலே அது பக்கத்தில் இந்த கோயிலை அடையாளம் கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிவிட்டு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தார். நானும் அந்த நண்பர்கிட்ட கேட்டேன், கிணறு இருக்கக்கூடிய அடையாளமே தெரிய மாட்டேங்குதே, எங்கே இருக்குன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அது ஒரு முட்டை கிணறு, மேலே திண்டு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொன்னார். சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த கிணறு வந்துச்சு. ஒரு பாழடைஞ்சு தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு அழுக்கு தண்ணி மாதிரி, பாசி பிடிச்ச தண்ணி மாதிரி அந்த கிணறும் ஒரு பயங்கரமாகவே இருந்துச்சு. சுற்றியெல்லாம் பார்த்திங்கன்னா கல் வச்சு கட்டியிருக்காங்க. அந்த கற்கள் எல்லாமே உடஞ்சி பாதி செதலமடைஞ்சு இந்த கிணறு வேறு இருந்துச்சு. அந்த கிணறும் பார்க்கும்போது அவர் சொன்ன தகவல்களும் கேட்கும்போது கொஞ்சம் பயங்கரமாகவே எல்லாமே இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வழியாட்டு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஏன்னா கிணறை பார்த்தாச்சு. இந்த கிணறு பக்கத்தில் தான் அந்த கிராமத்து தேவதை, அந்த கிராமத்து தெய்வம் இருக்குன்னு அவர் சொன்னார். அதனால் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். எப்படா நம்ம அந்த சாமியை பார்க்க போகிறோன்னு ஒரு மனசில் ஒரு ஆனந்தத்தோட பழையபடியும் அங்கேருந்து கொஞ்சம் வழி நடந்தோம். நடந்துட்டு செருப்புலாம் போட்டிருந்தோம். செருப்பெல்லாம் கலத்திக்கிட்டு சாமியை பார்க்கலான்ட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். அழகாக ஒரு 3 பனைமரம் நிற்குது. அந்த 3 பனைமரத்தை அடியில் தான் இந்த சாமி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குத்துக்கல் மாதிரி இருக்குது. பழைய காலங்களில் வந்து சுடலமாட சாமி வழிபாடுகளில் வந்து இந்த மாதிரி குத்துக்கல் வச்சு சாமிகள் நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இருந்துச்சு. அந்த சாமி ஒரு பயங்கரமாக இருந்துச்சு. எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை. அவர் சொன்னார், இதுதான் நான் கூப்பிட்டு வந்த சாமி, கிராமத்து தெய்வம், ரொம்பவே பவர்ஃபுல்லான தெய்வம் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லும்போதே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்லிலாம் சத்தம் போட்டுச்சு. பல்லி சத்தம் போடும்போது சொன்னார், பார்த்தீங்களா எப்பவுமே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு சொன்னார். அப்போந்தான் இந்த சாமியோட டீட்டெயில் வந்து கேட்டேன். அவர்கிட்ட கேட்கும்போது தான் சொன்னார், இந்த சாமியோட நேம் என்ன, எல்லா டீட்டெயிலும் கேட்கும்போது தான் இவர் சொன்னார், இந்த சாமியோட நேம் வந்து பார்த்திங்கன்னா செங்கிடாக்கார சுவாமி அப்படின்னு சொன்னார். இந்த செங்கிடாக்கார சுவாமி வந்து இவரோட ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னா, கோட்டைகள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல உள்ள திரவியங்கள், கணக்குகள் எல்லாமே இவர் வந்து எழுதுறது தான் இவரோட வேலை. அதனால் இந்த வட்டக்கோட்டைக்கு தென் பக்கமாட்டு இந்த இடத்துல தான் இவர் வந்து மொத மொத வந்து அமர்ந்த இடம் இந்த வட்டக்கோட்டை பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமி இதில் இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை காமிச்சு தந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செங்கடக்கார சுவாமிக்கு ரொம்பவே உரித்தான ஒரு பொந்தடி வந்து அந்த சாமி சிலை, அந்த குத்துக்கல் மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து பொறிக்கப்பட்டு இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. கடற்கரை ஓரம் வட்டக்கோட்டைக்கு தென்புறம் தான் இந்த கோவில் இருந்துச்சு. அவர் இது இந்த கோயிலோட சிறப்பு அம்சம்லாம் நான் கேட்டேன், எவ்வளோ நாட்கள் இந்த கோயில் இருக்குது? அது வந்து பல தலைமுறைக்கு முன்னாடியே இந்த கோயில் இருக்குது, எங்கள் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இங்கே இதுதான் செங்கடகார சுவாமி. அப்போது நான் அந்த டீட்டெயிலாம் கேட்கும்போது பக்கத்தில் இந்த சிலையில் வந்து சில சில உடைவுலாம் இருந்துச்சு. அப்போ கேட்டேன், இது வந்து யாரோ பிடுங்கிறதுக்கு முயற்சிக்கும் பொழுது பிடுங்க முடியாமல் பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிலாம் சொன்னார். அவர் சொன்ன கதைகள் எல்லாமே ஒரு ஆச்சரியமூட்டும் வகையில் இருந்துச்சு. கிராமத்து தெய்வம்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல். அந்த சாமியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்களும் இந்த சாமியை உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வட்டக்கோட்டையிலேருந்து வட்டக்கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டைக்கு தென் பக்கமாக ஒரு பாதை மாதிரி உள்ள ஒரு காட்டு பாதை மாதிரி போகுது. அந்த இடத்தோட கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் போனீங்கன்னா ஒரு 3 பனை மரங்கள் இருக்குது. அந்த பனை மரத்தின் நடுவில் தான் இந்த செங்கிடாக்கார சுவாமி வந்து பழைய ரூபமாட்டு இருக்குது. இந்த செங்கிடாக்கார சுவாமி இங்கே நிறைய இடங்களில் கோவில்கள் அமைக்கப்பட்டு நிறைய இடங்கள் இருக்கும். ஆனால் இது அந்த கோட்டைக்கு காவலாட்டு அந்த கருவூலங்களை எழுதுவதற்கு மூலதனமாட்டு இந்த தெய்வம் இருப்பதாக அந்த நண்பர் வந்து எங்ககிட்ட சொன்னார். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.